வணக்கம் தோழர்களே, எந்த பெண்கள் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணக்கூடாது, எந்த தவறுகள் நம்மை அதிர்ஷ்டத்திலிருந்து தள்ளும், இந்த காணொலியை கடைசி வரை பாருங்க. உங்க ஆன்மீக வாழ்க்கையை மாற்றக்கூடிய சத்தியங்கள் இதுல ஒளிந்திருக்கு. IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு சமயம் பரமசிவன் ஒளிமயமான ஒளிக்கதிர்களைப் போல தனிமையில் தவமிருந்து கொண்டிருந்தார். நாதா, எந்த பெண்கள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யலாம், யாருக்கு அது அனுமதிக்கப்படாதது? இந்த விஷயத்தில் உங்களின் திருவாய்மை என்ன சொல்கிறது? அந்த கேள்வியை கேட்டதும் சிவபெருமான் தமது திருக்கண்ணில் ஒரு மென்மையான புன்னகையோடு பார்வதியை நோக்கி பார்த்தார். அவரது விழிகளில் ஒருவித ஆனந்தமும் ஞான வெளிச்சமும் ஒளிர்ந்தது. தேவி, நீ கேட்கும் இந்த கேள்வி எளிதாகத் தோன்றலாம். ஆனால் இது உன்னுடைய ஞானம் காட்டும் ஒரு பரிசோதனை. நீ மிக உயர்ந்த நியாயமான கேள்வியை கேட்டிருக்கிறாய். இதைப் பற்றி உலகம் அறிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று கூறினார். பின் அவர் பார்வதிக்கு திருப்தியுடன் புனிதமான ஒரு பழங்கதையை சொன்னார். அந்தக் கதை ஒரு பெண் தன் அபிஷேகத்தின் செயலால் எப்படி மோட்சத்தை அடைந்தாள் என்பதையும், மேலும் யாருக்கு எப்போது சிவலிங்க அபிஷேகம் செய்ய வேண்டும், எப்போது வேண்டாம் என துல்லியமாக கூறியது. இவ்வாறு பார்வதி கேட்ட ஒரு சீரிய ஆன்மீக கேள்வியின் மூலம் உலக மக்கள் அனைவரும் புனித அபிஷேக விதிகளை அறிந்து உண்மை பக்தியுடன் வழிபடப் பயிற்சி பெற வேண்டும் என்பதற்காகவே சிவபெருமான் அந்த கதையை பகிர்ந்தார். ஒரு பக்தி மிகு வீட்டில் பிறந்த சுமதி சிறுவயதிலிருந்தே கடும் சிவபக்தியாக திகழ்ந்தாள். வேதங்களை பயின்ற சுகதேவ் என்ற பிராமண இளைஞனுடன் அவளுக்கு திருமணம் நடந்து புனிதமான வாழ்வை இருவரும் பக்தியும் ஒழுக்கமும் நிறைந்த முறையில் நடத்தினர். சுமதி கார்த்திகை மாதத்துக்கான திங்கள் கிழமைகளில் விரதமிருந்து காலை வேளைகளில் புனித நீரால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபட்டாள். அவளது தவனிஷ்டை கிராமமெல்லாம் போற்றும் அளவுக்கு உயர்ந்தது. ஆனால் ஒரு நாள் பாவசலிப்பை ஏற்படுத்தும் ஸ்ரவண மாத அமாவாசை அன்று சுமதியின் மனதில் ஒருவிதமான சோர்வு நேர்ந்தது. அந்த நாளில் சைவ நெறிக்கு விரோதமான வெங்காயம், உப்பு போன்ற தாமச உணவுகளை அதிகமாக சமைத்து உண்டுவிட்டாள். அந்த உணவின் தாக்கத்தால் அவளும் சுகதேவுமாக தங்கள் சிந்தனையை இழந்து காமவெறிக்குள் சிக்கினர். இறைவனை அர்ப்பணிக்கும் பரிசுத்தம் அந்த தருணத்தில் மறந்து குளியாமலேயே சிவலிங்கத்தைத் தொட்டனர். அது ஒரு மிகவும் பாவமான செயல் என்று கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மாதவிடாய் காலத்தில் உடலுறவு கொண்டதால் சுகதேவின் உடலில் ஒரு அரக்க நோயான தொழுநோய் குஷ்டம் தோன்றியது. இந்த ஒரு தவறான செயலின் விளைவாக சுமதியின் வாழ்க்கையே புரண்டது. அவள் மீது சமூகத்திலும் குடும்பத்திலும் பழி சுமத்தப்பட்டது.
இறுதியில் அவள் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டாள். கைவிடப்பட்டவளாகி தவ மீது ஆழ்ந்தாள். சுமதி தன்னால் நிகழ்ந்த பாவங்களை ஆழமாக உணர்ந்தாள். தனது கணவனுக்கே தாம் அழைத்துத் தந்த துன்பத்திற்கு ஆழ்ந்த மனவெழுத்தலுடன் தவமிருக்கும் நிலைக்குச் சென்றாள். ஒரு நாள் காடுகளில் தவமிருக்கும் ஒரு ஞானத் துறவியைச் சந்தித்தாள். அவனிடம் தனது பாவங்களையும் மனக்கஷ்டங்களையும் கூறினாள். அந்த துறவி கருணையுடன் பார்த்து சில பரிகாரங்களைச் செய்தால் பாவ விமோசனம் கிடைக்கும் என அறிவுரை வழங்கினார். அந்த அறிவுரைப்படி சுமதி முதலில் ஒரு வருடம் முழுமையான பிரம்மச்சரிய வாழ்வை கடைபிடிக்க தீர்மானித்தாள். அந்த காலகட்டத்தில் அவள் ஒவ்வொரு நாளும் சிவனுக்கு வில்வ இலைகளால் அபிஷேகம் செய்து ஓம் நம சிவாய என்ற நாமஜபத்தை ஓயாமல் கூறினாள். அதற்கு மேலாக அவள் 16 திங்கள் கிழமைகளில் விரதம் இருந்து அன்றைய தினங்களில் எளிய சாற்றுணவுகளை மட்டுமே உண்டு முழு நாளும் சிவனைத் தவமிருந்தாள். இந்த விரதத்தினாலும் அவளது மனதிற்குள் ஏற்பட்ட பாவ உணர்வு சிந்தனைக்கு வழிவகுத்தது. மேலும் கடந்த காலத்தில் தானே செய்த தவறை உணர்ந்து அவள் ஸ்ரவண மாதத்தில் வெங்காயம், பூண்டு, துளசி மற்றும் சங்கு ஊதுதல் போன்ற அனைத்து அசுத்தமான அல்லது சிவபூஜைக்கு ஏற்றதல்லாத செயல்களை முற்றிலும் தவிர்த்தாள். இவ்வாறு பரிசுத்த உணர்வுடன் சுமதி தொடர்ந்த தவத்தினால் இறைவன் கருணையுடன் அவள் மீது திருப்தியடைந்தார். ஒரு நள்ளிரவில் அவள் தியானத்தில் அமர்ந்திருக்கும்போது சிவபெருமான் காட்சி தந்து மென்மையான குரலில், உன் பாவங்கள் அனைத்தும் அழிந்துவிட்டன. நீ உண்மையோடும் அனுதாபத்தோடும் செய்த புண்ணியத்தால் உன் கணவன் மீண்டும் ஆரோக்கியமடைவான் என்று அருளினார். அந்த ஆனந்த தரிசனத்துக்குப் பிறகு சுமதி பூஜையிலே பயன்படுத்திய வில்வ இலைகளைக் கொண்டு தனது கணவனாகிய சுகதேவின் வாயிலே அதை ஊட்டினாள். அந்த நொடியிலேயே சுகதேவின் சரீரத்தில் காணப்பட்ட தொழுநோய் முழுமையாக நீங்கியது. சிவபெருமானின் கருணை அந்த தம்பதியரின் வாழ்க்கையை மீண்டும் ஒளியுடன் நிரப்பியது. சுமதி தவம் செய்த புனிதமிகு பெண்மணியாக கிராம மக்களால் போற்றப்படத் தொடங்கினாள். சிவபெருமான் சுமதிக்குத் தன் பாவங்கள் நீங்கியிருப்பதையும் தன் தவம் வெற்றியடைந்ததையும் அருளிய பிறகு அவளிடம் ஒரு முக்கியமான அறிவுரையை பகிர்ந்தார். அது சுமதிக்கு மட்டுமன்றி முழு மனித சமுதாயத்திற்கும் வழிகாட்டும் தத்துவமாக அமைந்தது. சிவபூஜை செய்யும் அனைவரும் இவை போன்ற நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். 1. மூன்று வகை பெண்கள் சிவலிங்க அபிஷேகம் செய்யக்கூடாது. சிவபெருமான் முதலில் கூறியதாவது: சிவலிங்கம் என்பது பரம் பவித்திரமானது. அதனை அபிஷேகம் செய்வோர் பரிசுத்த நிலையில் இருக்க வேண்டும். அதன்படி கீழ்காணும் பெண்கள் இந்த காலத்தில் உடல் மனதிலும் சுத்தமற்ற நிலை காணப்படுவதால் இந்த நிலையில் சிவபூஜை செய்வது பிரம்மஹத பாவத்திற்கு சமமானது என பூர்வீக நூல்கள் கூறுகின்றன. கணவனுடன் உடலுறவு கொண்ட பின் குளியாமல் இருப்பவள் இந்நிலையில் ஆன்மீக பரிசுத்தமின்றி சிவலிங்கத்தைத் தொடுவது பாவமாக கருதப்படுகிறது.
விபச்சாரிகள் அல்லது கற்பிழந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையை சீரமைத்து தவமிருந்து பரிசுத்தமடைந்த பின்னே சிவபூஜை செய்வது உரிமையானதாகும். இல்லையெனில் அவர்களின் பூஜை ஆவணமடையாது என சிவபெருமான் தெரிவித்தார். இரண்டாம் சிவலிங்கத்துடன் செய்யக்கூடாத செயல்கள். சிவபெருமான் மேலும் சில தவறான வழிபாட்டு முறைகளையும் தெளிவாக எடுத்துரைத்தார். அவை துளசி இலைகள், சங்கு ஊதுதல், முல்லை மலர்கள். இவை சிவபூஜைக்கு ஏற்றதல்ல. குறிப்பாக துளசி என்பது விஷ்ணுவின் பிரிய பொருள். பிரம்மதேவனால் சிவபெருமானுக்கு இவை அர்ப்பணிக்கக் கூடாது என்ற சாபம் வழங்கப்பட்டதால் இவை தவிர்க்கப்பட வேண்டும். இரண்டு சிவலிங்கங்களை ஒன்றாக வைக்கக்கூடாது. இது பரம்பொருளின் ஒற்றுமை தத்துவத்துக்கு எதிரானது. ஒவ்வொரு சிவலிங்கமும் தனித்தன்மையை பெற்றதாக கருதப்பட வேண்டும். வெண்கலம், தோல் பொருட்கள், அசைவ உணவுகள் இவை புனித இடத்துக்கு அருகில் கூட இருக்கக்கூடாது. சிவபெருமான் தன்னைச் சுற்றியுள்ள இடமும் தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்பதையே இதன் பொருள். மூன்றாம் சிவபூஜையின் சிறப்பு முறைகள். அதன்பின் சிவபெருமான் சரியான பூஜை முறைகள் பற்றியும் அருள்மொழி வழங்கினார். சந்தனம், வெள்ளை மலர்கள் மற்றும் வில்வ இலைகள் இவை சிவபெருமானுக்கு மிகப் பிரியமானவை. இவற்றால் செய்த அபிஷேகமும் அர்ச்சனையும் பேரன்பும் புண்ணியமும் தரும். நந்தி தேவனை சிவலிங்கத்தருகில் வைக்க வேண்டும். நந்தி என்பது சிவனுடைய வாகனமும் அவனது முனிவானும் ஆகும். அவன் பரவசத்தில் சிவனை தியானிக்கிறான். எனவே நந்தியை அவனது முன்னிலையில் வைப்பதன் மூலம் பூஜை முழுமையாக அமையும். இவ்வாறு சிவபெருமான் கூறிய அறிவுரைகள் அனைத்து பக்தர்களும் தங்களது ஆன்மீக வாழ்க்கையை சீராக வழிநடத்த, தவறுகளைத் தவிர்த்து புண்ணிய பாதையில் பயணிக்க ஒரு அழகான ஒளிக்கோவையாக விளங்கின. இந்த அறிவுரைகள் சுமதியின் வாழ்க்கையை மட்டுமல்ல, நூற்றாண்டுகளாக பக்தர்களின் மனதையும் தூய்மைப்படுத்திய மகா சிந்தனைகளாகத் திகழ்கின்றன. இக்கதையை முழுமையாகக் கேட்ட பின்னர் தேவி பார்வதி மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையுடன் அமர்ந்தாள். சுமதி செய்த தவங்களும் அவளின் தவறுகளுக்கும் பிறகு பெற்ற திருவிழிப்பும் சிவபெருமானின் கருணையும் அவளின் மனதைத் துளைத்தன. அப்போது சிவபெருமான் மென்மையாகச் சிரித்தபடியே கூறினார், இப்படி பலர் அறியாமையில் தவறுகள் செய்கிறார்கள். ஆனால் உண்மையான பரிசுத்தம் என்னவென்பதையும் உணர்வோடு சடங்குகளை கடைப்பிடிப்பதின் பெருமையையும் இக்கதையால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் நீயும் இந்த உண்மையை உலகிற்கு எடுத்துச் செல், பார்வதி. தெய்வீக உணர்வில் பரவசமடைந்த பார்வதி மனமெங்கும் ஆன்மீக அலைபாய்வோடு கண்களை மூடிக்கொண்டு ஹர ஹர மகாதேவா என முழக்கமிட்டாள். அந்த ஒலி அகிலாண்டத்தில் எதிரொலித்து சுத்தியின் ஆன்மா உலாவியபடியே அனைத்து உலகங்களையும் திரும்பிப் பார்த்தது. ஓம் நாதஸ்வரத்தின் ஓசையில் அந்த ஜபத்தின் சக்தி பாவங்களை அழிக்கக்கூடிய தீவிரத்தை பெற்றது. இறுதியாக இக்கதை நமக்கு நினைவூட்டுவது இதுதான். சிவபக்தி என்பது வெறும் சடங்குகள் அல்ல, அது மனத்தின் பரிசுத்தமும் நெறிப்படுத்திய நடையும்தான். தர்மம், சுத்தம், அன்பு ஆகியவை இல்லாமல் செய்யப்படும் பூஜைகள் அர்த்தமற்றவை.
சிவலிங்கம் என்பது ஒரு கல் அல்ல, அது பரம்பொருள் மிகுந்த ஆன்மீக சக்தியின் சின்னம். அதனால் அந்த சக்தியை நியமங்களைப் பின்பற்றி முழு மரியாதையுடனும் பரிசுத்த மனதுடனும் மட்டுமே வணங்க வேண்டும். இவ்வாறு பார்வதிக்கும் வழிகாட்டிய அந்த அனுபவம் பக்தர்களுக்கு பெரும் பக்க வழிகாட்டியாகும். சிவனின் தயையும் பக்தனின் தவமும் இணைந்தால் எந்த பாவமும் கரைந்து போகும் என்பது இதன் அழுத்தமான போதனை. நன்றி தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு IRAIVAZHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.